இப்போ 2 நாளாக சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறது tvk மாநாடுல பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்ட பையன் வந்து யார், அஜயா சரத்தா அப்படின்னு சொல்லி. முதல்ல வந்து சரத்தா வந்து இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு விதமான பேச்சுக்கள் வரும்போது சரத் வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தார். அது நான் இல்லைங்க, அது வேற யாரோ. அவர் கூட அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அது நான் இல்லைம்மா ஒன்றும் அப்படி இப்படின்னு சொன்னதாக வந்து நியூஸ் வந்துச்சு. ராவோட ராவா அவருக்கு பேண்ட் ஷர்ட்டெல்லாம் எடுத்து கொடுத்து மாற்றி கொண்டு வந்து மேக்கப் போட்டு சுந்தரா டிராவல்ஸில் அவர் மேக்கப் போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி மேக்கப் போட்டு மறுநாள் வந்து அது நான் தாங்க என்னை தூக்கி போட்டதில் வந்து எனக்கு கை வலிக்கு, கால் வலிக்கு, நெஞ்சு வலிக்கு, எல்லாம் வலிக்கு அப்படின்ட்டு இருந்தார். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு அடிபட்டு போச்சு, நான் கண்டிப்பாக வந்து சும்மா விட மாட்டேன், இதை மாதிரி இன்னொரு பையனுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் நான் வந்து புகார் கொடுக்க நண்பர்களே அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து, அதாவது சரத்தோட அம்மா வந்து பையனை கூப்பிட்டு போய் வந்து புகார் கொடுத்தாங்க. பட்டக்குன்னு வந்து புகாரை வாங்கிட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியாச்சு, அது வேற விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா இன்னொரு கேரக்டர் ஒருத்தர் வந்தார், அஜய்னு சொல்லி. ஏங்க அந்த பவுன்சர் வந்து தூக்கி வீசினது என்னையே தாங்க, நான் தாங்க கீழே போய் விழுந்தேன், நான் தான் மேலே ஓடினேன், என்னடா இது நான் இங்கே இருக்கச்சுல என்னைய மாதிரியே பேண்ட்டு சட்டை எல்லாத்தையும் மாட்டிட்டு ஒருத்தன் போய் நான் தான் சொல்கிறது என்னங்க நியாயம்? இங்கே பாருங்கள், நான் தான் வந்து ஸ்டேஜில் நிற்கிறேன், செல்ஃபி எடுத்திருக்கேன், கீழே இறங்குறேன், எல்லாமே நான் தான் பண்ணுறேன், இந்த மாதிரி வீடியோ பாருங்கள், அதை பாருங்கள், இதை பாருங்க ஷேர் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து என் பையன் தாங்க, என் பிள்ளை எனக்கு தெரியாதா அப்படின்னு சரத்தோட அம்மா பயங்கர ஆக்ரோஷமாக, அந்த அம்மா பேர் வந்து சந்தோஷமா, பார்ப்போம் இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷம் வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப பார்க்கவே நமக்கே கஷ்டமாக இருந்துச்சு, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஏன் வந்து விஜய் மேலே இப்படிலாம் வந்து புகார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ சரத்தா விஜயா அப்படிங்கிற ஒரு பெரிய டாப்பிக்கே வந்து வந்தது. முதல்ல யார் அப்படிங்கிறத முதல்ல உறுதிப்படுத்தணும், அப்படி தானே? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நல்லா வந்து கவனமாக கவனிச்சு பாருங்கள். சரத்து இருக்கிறாங்க, அஜயும் இருக்கிறாங்க. சரத்தோட ஹேர் ஸ்டைல் பாருங்கள், அஜயோட ஹேர் ஸ்டைல் பாருங்கள். சரத் எப்படி இருக்காருன்னா ஃபுல் பங்க் வச்சிருக்காரு, முடி காது கிட்ட ஆரம்பித்து கழுத்து இங்கே வரைக்கும் ஷோல்டர் வரைக்கும் அவர் பங்க் வச்சிருக்காரு ஃபுல்லாக. ஆனால் அஜயோட ஹேர் ஸ்டைல் பாருங்கள், கீழே வந்து ஷார்ட்டாக ட்ரிம் பண்ணியிருப்பார், இங்கே வந்து முடி இருக்கும், அந்த புள்ளிங்கோ ஸ்டைல் வந்து அவர் ஹேர் கட் பண்ணியிருக்கிறார். இதில் வீடியோவில் பாருங்கள், அந்த பவுன்சர்ஸ் தூக்கி போடுற அந்த ஆளுடைய ஹேர் ஸ்டைலை பாருங்கள், அதுவும் யாருடைய இது மேட்ச் ஆகுது? அஜயோடைய ஹேர் ஸ்டைல் தான் மேட்ச் ஆகுது இல்லையா? சரத் எப்படி இருக்கிறாரு? ஃபுல் பங்கில் இருக்க வச்சிருக்காரு அவர், நம்ம கமல் வச்சிருப்பாரு படத்தில், அந்த மாதிரி இருக்குது. ஸோ எப்படி வந்து இதுதான் இவர் தான் அவர்னு எப்படி முதல்ல வந்து உறுதிப்படுத்தினாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்து கேஸ் பதிவு பண்ணாங்க அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. இன்னொன்று, சரத்துக்கிட்ட வந்து நீங்கள் அங்கே போய் மாநாட்டுக்கு போன ஏதாவது ஒரு செல்ஃபி வீடியோ எப்படி கண்டிப்பாக எடுத்துருப்பேன் இல்லை, எல்லார் கையில மொபைல் இருக்குது, செல்ஃபி நான் எடுக்கவே சொல்ல முடியாது. ஆனால் அவங்க அம்மா உடனே என்ன சொல்கிறாங்க, உன் செல்ஃபி வீடியோ காட்டு அப்படின்னு கேட்டதுக்கு என் பையன் ஃபோனே கொண்டு போகல, என் ஃபோன் தான் இங்கே தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, என் பையன் அங்கே மாநாட்டிலேருந்து ஃபோன் அடித்தான், நான் தாம்மா கீழே விழுந்துட்டேன்னு சொன்னான், பெத்த மனசு எப்படி பற்றி எரியும், எப்படியா பண்ணுறது, என் பிள்ளைக்கு ஏதாச்சும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேசுகிறாங்க. புரட்டி புரட்டி பேசிட்டு இருக்காங்க, நல்லா தெரியுது. சரத்தோட அம்மா பேசுகிறத பார்க்கும்போதும் அஜயோட அம்மா பேசும்போதும் பார்க்கும்போதும் வித்தியாசம் நேரக்கா.
நல்லா யோசித்து பாருங்க. சரத்தோட அம்மா பேசும்போது ஒரு கள்ளத்தனம் தெரியுது முகத்தில். பேசுறது அப்படியே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அம்மா பேசிகிட்டு இருக்கு. அஜயோட அம்மா பேசுகிற பாருங்க, ரொம்ப கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. உண்மை இருக்கிறடா ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க இல்லையா? ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாங்க. என் பையன் விஜய் மேலே இருக்கிற அன்பில் போய் விழுந்துட்டான், என்ன பண்ண முடியும், நாங்களும் அதை பெருசுப்படுத்தலை, நீங்கள் விடுங்களேன். அந்த அம்மா எப்படி வந்து இன்னொருத்தன் பிள்ளை இன்னொரு பையனை பார்த்துட்டு என் பிள்ளை தான் விழுந்ததுன்னு எப்படி வாய் கூசாமல் பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லி தைரியமாக வந்து அவங்க கேட்குறாங்க. ரெண்டு பேருடைய பேச்சுலையும் பார்க்கும்போது வித்தியாசம் இருக்குது. ஒன்று, இப்போ ஹேர் ஸ்டைல் வந்து நம்ம சொன்னோம், அதில் வந்து பார்க்கும்போதே தெரியுது இது கண்டிப்பாக வந்து அஜய் தான் அப்படின்னு. அதே மாதிரி அஜய் மாநாட்டு அந்த ரேம் அந்த செல்ஃபி எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கீழே இறங்கும்போது அந்த ரசிகர்களோட இருந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கீழே இன்னொன்று, நேற்றுக்கு வந்து ஈவினிங் யாரோ ஒரு ரசிகர் ஒருத்தர் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆக்கிட்டார். அந்த இதில் வந்து அஜய் கீழே இறங்கி வர்றதும் அஜய் கேமரா பார்க்குறதும் நல்லா தெரியுது பாருங்கள், இந்த வீடியோலும் தெரியுது. எப்படி ஒரு அப்பட்டத்தனமான பொய் சொல்ல முடியும்? முதல்ல வந்து காவல்துறையினர் வந்து மேலே இருந்தது யார், அந்த வீடியோக்களை வந்து கரெக்டாக வந்து சர்ச் பண்ணி பார்த்து அஜயா சரத்தா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சோம். ரொம்பலாம் பெரிய கஷ்டமான கேஸ்லாம் கிடையாது. இது பார்த்தாலே தெரியுது. சாமானியமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து சொல்லிட்டு போயிடுவான் அவரா இவரான்னு வீடியோ பார்க்கும்போது இல்லையா? அதை உறுதிப்படுத்தணும். பொய் வழக்கு யார் கொடுத்துருந்தாங்களோ அவங்க மேலே கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ணணும். அது யாராக இருந்தாலும் சரி, பொய் வழக்கு கொடுத்தவர் மேலே பதிவு பண்ணி. இப்போ தாவேக்கால இருந்து இது சட்ட ரீதியாக நாங்கள் கையாளுவோம் அப்படின்னு வந்து தைரியமாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா உண்மை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக தைரியத்தோடு பேசுவாங்க இல்லையா? அதனால் யார் அப்படிங்கிறது கூடிய விரைவில் வெளிவரும். இன்னொரு விஷயம் பாருங்கள், மாநாடு விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்சது. ஒரு மாதம் வந்து பரபரப்பாக கூட பேசலை, ஒரு கொஞ்ச நாள் பேசினாங்க. அப்படியே விஜய் அடுத்து என்ன பண்ண போகிறாரு அப்படி அந்த டாபிக் வந்து எல்லாருமே போயிட்டாங்க, நம்மளும் போனோம். ஆனால் இந்த மாநாடு எவ்வளோ வைரல் ஆயிருந்தா இப்போ வரைக்கும் பாருங்கள், விஜயுடைய எதிர்கட்சிகள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. விஜய் செத்த மிருகங்கள் சொன்னார் பார்த்தீங்களா, கெட்டுப்போன மிருகங்களை சாப்பிட சொன்னார்ல, அந்த மிருகங்கள் முதற்கொண்டு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தவெக டிவிகே விஜய் என்ன பண்ணார், ஸ்கிரிப்ட் வச்சாரு, அது பண்ண இது பண்ண, வாயில் ஃபுல்லாக டிவிகே தவெக விஜய், இதுதான் அவங்க இதில் ஒரு மந்திரம் மாதிரி ஒழிச்சிட்டு இருக்குது. ஒழிக்க வச்சிருக்காரு பாருங்க. வெறும் 30 நிமிட பேச்சு, ஒரு நாள் மாநாடு, எப்படி பேச வச்சிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் பேசிட்டு இருக்கு. தேவையற்ற விமர்சனங்களாக இருக்கட்டும், அவர் மேல் வைக்கக்கூடிய வன்மமான விமர்சனங்களாக இருக்கட்டும், ஆனால் வாயில் வர்றது ஃபுல்லாக டிவிகே விஜய் மாநாடு, டிவிகே விஜய் மாநாடு பேச வச்சுட்டார் பார்த்தீங்களா? இதுதான் அவருடைய வெற்றி. சும்மா விட்டா கூட அந்த மாநாட்டை பற்றி ஒரு 3 நாள் 4 நாள் பேசிட்டு விட்டுருப்பாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் அவரை அடிக்க அடிக்க சம்மட்டியால் கொண்டு அடிக்க அடிக்க நினச்சிட்டு அடிக்கிறீங்க. ஆனால் அது என்ன ஆகுது? பட்டை தீட்டப்பட்ட வைரமாக தான் மாறிட்டு இருக்குது. அதனால் விஜயனுடைய இந்த வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.